கேட்குறேன் அறிவு இருக்காடா உனக்கு கொஞ்சமாச்சும் ஏதோ வேலை செய்தா உங்க ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு சிஎம்க்கு டெப்டி இருக்கா அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும் இருக்கா நாட்டு என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்குங்க என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்கு ஹைகோர்ட் வந்து நவுத்து சொன்னா நவுத்திட்டு போய் அதுக்கு எதுக்கே சுத்தி சுத்தி அடிச்சிட்டு இருக்க எதுக்கு அடிக்கிற நீ போலீஸ் என்ன என்னத்தை துண்டுற நீ அண்ணாமலை மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்க சம்மன் பண்ணி கூப்பிட வர்க்கு இல்லை உனக்கு போலீஸ்க்கு என்ன கேட்கிறேன் ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனாச்சு நீங்க பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஒரு தண்டனை கொடுத்துருக்கோம் உன் நிலத்தை நிலத்தை வந்து தண்ணியை வந்து மாசுபடுத்துறதுக்கு விஷம் படுத்துறதுக்கு இத்தனை பேருக்கு கேன்சர் கொடுத்ததுக்கு தப்பா திட்டக்கல்வி மேலாண்மை திட்டத்தில் பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு ப்ராஜெக்ட் சக்சஸ் சக்ஸஸ் காட்ட முடியாது நான் எமோஷனலாக பேசுகிறேன் இந்த போலீஸ் அட்ராசிட்டியை பார்த்து இது ஒரு பக்கம் விட்டுருங்க ஒரு பக்கம் சைட்ல வைங்க சரி இந்த எமோஷனலாக நான் இப்போ பேசுறேன் தெளிவாக கேட்குறேன் ஒரு எக்கனாமிஸ்டாக கேட்குறேன் ஒரு வரி பணத்தை உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன்ல வரி பணம் உங்ககிட்ட வருது இல்லை அப்போ அந்த வரி பணத்தை வச்சு நீ சில சர்வீஸ் கொடுக்கணும்ல எனக்கு அந்த சர்வீஸை நீ ப்ரைவேடைஸ் பண்ணுறேன் நீ ப்ரைவேடைஸ் பண்ணி என்னத்தை கிழிச்சன்ட்டு கேட்குறேன் இதுவும் எமோஷ்னலாக கேட்கல இது ரொம்ப மொல்லமாக நிதானமாக கேட்கு நிதானமாக பேசுனா தான் மக்களுக்கு பிடிக்கும் ஸோ நிதானமாக பேசுகிறேன் ரொம்ப நிதானமாக பேசுகிறேன் ரொம்ப ரொம்ப நீங்கள் ப்ரைவேட்டைசேஷன் பண்ணீங்க இருபது வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த கூத்தை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போராட்டத்தில் இறங்கினதே எங்கள் குப்பை மேட்டிலேருந்து இறங்கினேன் சேலத்தில் கிச்சிப்பாளையம் பகுதியில் ஒரு குப்பை ஒரு பகுதி உருவாக்குனதில் இறங்குனேன் அன்னைக்கிலிருந்து இது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கேன் ஆயிரம் ஆயிரம் கோடி ஆயிரம் ஆயிரம் கோடினா ஆயிரம் ஆயிரம் கோடிங்க நான் எமோஷ்னலாக பேசலை இது ரொம்ப நிதானமாக ரொம்ப கிளியராக பேசுகிறேன் சேலத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி திடக்கழிவு மேலாண்மை திட்டமும் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் செலவு பண்ணியிருக்கேன் அரசாங்கம் அது யூஜிடியாக இருக்கட்டும் எஸ்டிபியாக இருக்கட்டும் லேண்ட் ஃபில் பிளான்ட்டாக இருக்கட்டும் லேண்ட் டம்ப் இருக்கட்டும் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும் ஆயிரம் ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கீங்க இருக்கீங்க என்னத்த கிழிச்சு கேட்குறேன் கேட்குறேன் நிதானமாக கேட்குறேன் கிழிச்சு இருக்கீங்க இது வரைக்கும் எங்களுக்கு பாய்சன் கொடுக்குறதோட எங்களுக்கு புற்றுநோய் ஆண் பசங்களா டே ஆணுங்கள் இதை கேளுங்கடா டே உங்களுக்கு எந்திரிக்காதரா உங்க சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது இந்த திடக்கல்வி மேலாண்மை திட்டம் மோசமாக போகிறனால நீ முடியாது விஷம் ஆகிட்டு இருக்கு பூமி விஷம் ஆகுது காற்றுல விஷம் பரவுது எதுனால ப்ரைவேட்டைசேஷனால கவர்மெண்ட் கிட்ட இருந்தால் என்ன ஆகிடப்போகுது கவர்மெண்ட் கிட்டே இருந்தால் திடக்கல்வி மேலாண்மை திட்டமில் இப்போ கேரளாவில் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களும் மோசமாக இருக்காங்க ஆனால் நம்மளோட நம்மளோட ரொம்ப பரவாயில்ல அவங்க கேரளாவில் சொல்கிறது கேளுங்க இதுக்கு ஒரு டிபேட்டுக்கு வாங்க நாங்கள் சின்ன சின்ன மாடல் செட் பண்ணி காமிச்சிருக்கேன் சின்ன சின்ன மாடலை செட் பண்ணி காமிச்சிட்டு இது ஈஸியாக பரவி விட்ரலாம் தமிழ்நாடு முழுக்க ஆனால் கேட்க மாட்டீங்க கார்ப்பரேட் கன்சல்டன்ஸ் கிட்டே கேட்பீங்க திடக்களி மேலாண்மை திட்டத்தில் இவ்வளோ லட்சக்கணக்கான கோடி இருக்கு இப்போ ரெண்டு வார்டுக்கே மூவாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க பத்து வருஷத்துக்கு இதோட பெரிய முட்டாத்தணம் எதுவுமே இருக்காது வேஸ்ட் வெல்த் வெல்த்துங்கிறாங்க சரி நான் இதுக்கு வந்துடுறேன் டேய் இந்த பேர் போலீஸு உன் வேலையை பாரு உன்னால உன் வேலையை பார்க்க முடிச்சா பாரு கார்பரேட்டுக்கு கைக்குலியாக மாறாது கேவலமாக போயிடுவேன் ரொம்ப கேவலமாக இருக்கு ஆல்ரெடி கேவலமாக போயிடுவேன் டிஎம்கேக்கு வேண்டுகோள் எண்ணத்தை கொடுக்கறது கொஞ்சம் அறிவு இருந்தால் டேபிளுக்கு வந்து பேசுங்க டேபிளுக்கு வந்து பேசுங்க எங்கள் வீரபாண்டியாரே அவ்வளோ பரவாயில்ல ஒரு ஜனநாயகத்துக்கு இடம் கொடுத்தாரு இப்போ இது நான் புதுசாக இருக்குது டெரிபிள் சீன்ஸ் ஆர் கம்மிங் ஃப்ரம் சென்னை அன்எக்செப்டபிள் இதெல்லாம் அன்அக்செப்டபிள் போராட்டம் நடக்கும் கேட்போம் நீ பைத்திக்கான மாதிரி எங்கள் நிலத்தை பள்ளிக்கரணையிலிருந்து அங்கே பள்ளிக்கரணைனா இங்கே செட்டிச்சாவடி அங்கே கூவம்னா இங்கே திரும்பவும் தாரு நீ ஒரு ஒரு ஆற்றைக்கு எடுத்துகிட்டு இருப்ப ஒரு ஒரு குளத்துக்கு எடுத்துகிட்டு இருப்ப வேடிக்கை பார்த்துட்டு கேட்காமல் இருக்க முடியுமா ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கணுன்னா ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஒர்க்கர்ஸ் கிட்ட இருந்து இருக்கணும் இவங்கனால தான் பல்யூஷனை நிறுத்த முடியும் இவங்கனால தான் கண்காணிக்க முடியும் இவங்களை எம்பவர் பண்ணுங்க என்னத்த புத்தி சொல்றது வா ஒரு ஆர்குமெண்ட்க்கு வா டிபேட்டுக்கு வா அனுப்பு உங்களோட எந்த ஸ்போக்ஸ் நான் பிஜேபி கிட்டே சொல்றேன் இதுல ஒரு தவறு நினைச்சுக்காதீங்க இதுக்கு அஸ்திவாரம் போட்டது காங்கிரஸ்ல இருந்து பில்டிங் கட்டினது பிஜேபி இப்போ ரூம் எடுத்து தங்குறது டிஎம்கே கே சொல்யூஷன் இருக்கு கேளுங்க ஏ மாதிரி வேலை செஞ்சால் பார்க்க முடியாது நான் இது ரொம்ப பெருமையோடு சொல்கிறேன் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லயும் சரி சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் சரி அஃபாரஸ்ட்ரேஷன்லையும் சரி லேக் ரிஸ்டோரேஷன் ரிஸ்டோரேஷன் சரி ஏ மாதிரி வேலை செஞ்சால் பார்க்க முடியாது ப்ராக்டிக்கலாக வச்சுருக்கேன் எந்த டிபேட் வேணால் கூப்பிடு ஆர்குமெண்ட் இது சொல்யூஷனை மீறி உங்ககிட்ட சொல்யூஷன் இருந்தால் நான் கம்பெனி இனிமேல் பேச மாட்டேன் ஃபேஸ்புக்லேயும் வர மாட்டேன் பட் வா டிபேட்டுக்கு வா இந்த கார்பரேட் கன்சல்டன்ட்டை வேணால் கூப்பிடு வரவே